அடுத்து நசூலினி, நல்லது மட்டும் நினைத்தால் இந்த பிறவியில் கர்மா முடிந்து விடுமா?
அதாவது நம்ம கர்மா வந்து முடியணும்னே நம்ம நினைக்க வேண்டியதில்லை. இப்போ நாம வந்து என்னன்னு சொல்லி சொன்னால், கர்மாங்கிறது வந்து நமக்கு விரோதமானதுன்னே நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். கர்மா இல்லாமல் நம்மளால் வாழவே முடியாது. நமக்கு உதவி பண்ணுறது நமக்கு கர்மா தான், தொந்தரவு பண்ணுறது தான் கர்மாங்கிறதுனால உதவி பண்ணுறதும் கர்மா தான். அதனால் அதை நம்ம சரியாக நிர்வாகம் பண்ணனா தெரிஞ்சால் போதும். அதனால் கர்மாவிலேருந்து விடுபடணும்னு கூட அவசியம் இல்லை. சரியாக உ சரியாக உபயோகிச்சுக்கிட்டா போதும், உபயோகிக்க தெரிஞ்சால் போதும்.
நவகிரகங்களையும் தெய்வங்களையும் வசியம் செய்வது எப்படி?
நல்ல அருமையான கேள்வி. இல்லை, அதான் சொன்னேன், இதுக்கு வந்து நான் சொல்கிறது போல அவர் வள்ளுவரே சொல்லிட்டு போயிட்டார். அதை வசியம் பண்ணுறது எப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் நல்லது பண்ணினீங்கன்னு சொன்னால் தெய்வங்கள் வந்து உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு ஓடி வந்துடும். துணியை இறுக்கி கட்டிக்கிட்டு, ஏன்னா அவசரத்தில் ஓடி வந்தாச்சுன்னு சொன்னால் துணி கூட விழுந்துரும்னு சொல்லி இறுக்கி கட்டிக்கிட்டு ஓடி வரும்னு சொல்கிறாங்க. இது நீங்கள் வேறு எந்த மாதிரி விஷயம் பண்ணாலும் இப்படி ஓடி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, அது உங்களை விட்டு ஓடி தான் போகும். அப்போ நம்ம வந்து நல்லது பண்ணணும்னு சொன்னால் அவங்க வர்றாங்க. எத்தனையோ குறள் நிறைய இருக்குது, இதே மாதிரி குறள் நிறைய பார்த்துக்கிட்டே சொல்லலாம். நீங்கள் நல்லா செஞ்சீங்கன்னு சொன்னால், நீங்கள் செல்விருந்து போந்து வருவிருந்து பார்த்துட்டு அவன் அப்படி ஒரு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தானே, அவன் நிலத்துல விதை கூட போட வேண்டியதில்லை, தன்னால் முளைச்சி நெல்லெல்லாம் விளையுன்னு சொல்கிறதெல்லாம் ஒரு கவிஞர் அப்படி பாடுறார். அவர் தான் திருவள்ளுவர் தான் பாடுறார். நீங்கள் அவங்கள விருந்தினர்களை நீங்கள் உபசரிச்சிங்கன்னு சொன்னால் உங்கள் வயலில் நீங்கள் விதைக்க வேண்டியதில்லை, அதுவே தானாக விளையுங்கிறார். மேம்படுத்தி சொன்னாலும் கூட அது வந்து அதில் வந்து நன்மை உண்மையான இருக்குங்கிறது அர்த்தத்தில் தான் சொல்கிறார். நம்பிக்கையான ஒரு உண்மையிலே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான். அது நல்லது நினைக்கிறவன் கெட்டு போக மாட்டான், நல்லதுக்கு வாழ்க்கை இருக்குதுங்கிற மாதிரி, நான் நல்லதே நினைக்க நல்லதே நடக்குங்கிற ஒரு அர்த்தத்தில் சொல்கிறாங்க. அதனால் என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த நிலை தான் தெய்வீக சக்திகளாக வந்து உதவி பண்ணும். உண்மையில என்னன்னு சொல்லி சொன்னால், நாம் எல்லா தப்பையும் பண்ணிக்கிட்டு நாம் போய் ஆண்டவன்ட்ட போய் கேட்டோம்னு சொல்லி சொன்னால் அவங்க நம்மகிட்ட இருக்கிறத கூட பிடிங்கிட்டு விட்ருவாங்களோங்கிற மாதிரி ஆயிடும். உண்மையில் நாம் வந்து நல்ல முயற்சி பண்ணி இது பண்ணோம்னு சொன்னால் சில இதுகள்லாம் அவங்களுடைய பிளஸ்ஸிங்ஸ் இதெல்லாமே வரும், சில நல்ல காரியங்களுக்கு உதவி பண்ணுவாங்கங்கிறது எல்லாருடைய கருத்து.